எந்த ஊர்ல இருந்துமா வர்றீங்க நீங்க?
ஓசூர்லேருந்து வரோம் சார்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எந்த ஊரு?
ஹொசூரு.
ஒசூர்.
ம் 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 ம்.
அதேப்பா. பேரு?
தாராபாய்.
தாராபாய். ரொம்ப லவுடா வருது ஸ்பீச்சு.
வருது.
வருது. ஓகே, ஓகேம்மா.
ம்
இப்போ உங்களுடைய கை, நம்ம வந்து ஒரு நாள் சிகிச்சை தான் பக்கவாதத்துக்கு, சரிங்களா?
ம் ம்.
இந்த ஒரு நாள் சிகிச்சையில உங்க கை எப்படி மாறி இருக்குன்னு சொல்லுங்க இப்ப எனக்கு.
ம். கை மடக்க முடியுது, ஃப்ரீயா இருக்கு.
மடக்க முடியுது, ஃப்ரீயா இருக்கு. ஓகே, உங்களுக்கு உங்களுக்கு வலி எல்லாம் இருந்துச்சு, அதுவும் இல்லை.
வலி எல்லாம் இருந்துச்சு, இப்போ இல்லை.
சரி, ரைட்டு, நல்லா பேசுறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வேற என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ஒரு பெரிய கட்டாயம் ஒன்று இருக்கு.
ம் ம்
நீங்க வந்து ஒரு ஹெட்மாஸ்டர் அப்படின்போது சைன் பண்றது ஒரு சவால், சைன் பண்ண முடியல.
ம் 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 ம்
இப்ப சைன் பண்ண முடியுதா?
ம் பண்ண முடியுது.
நீங்க சொல்லுங்கம்மா, அவங்க எப்படி இப்ப சைன் பண்றாங்க? உங்க அம்மா
ஆக்சுவலி வந்துட்டு ரைட் ஹேண்ட் அவங்களுக்கு பேரலைஸ்டு. அவங்களால முன்ன பெண்ணே ப்ராப்பராக பிடிக்க முடியாது, பிடிக்கவே முடியாது, ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருந்துச்சு.
பிடிக்கவே முடியாது. ஆ
இப்போது எனக்கு பார்த்து என்ன என்ன சொல்கிறது, ஏதோ அதிசயத்தை பார்த்த மாதிரி எனக்கு இருக்குது. இந்த கையை இப்படி மடங்கும் போது அவங்களுக்கு நடுங்கும்.
ஆ ஆ
இப்போ கிளியராக அவங்களே இப்படி இப்படி மடக்கி காட்டுறாங்க.
அவங்களே
ஸ்டிஃபாக பிடிச்சி அழகாக சைன் போடுறாங்க.
அந்த கம்ப்ளீட் பவர் வந்திருக்கு, வந்திருக்கு.
கம்ப்ளீட் பவர் அவங்களுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க பேரே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், பேரே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டிஃபாக பெண்ணு பிடிக்க முடியுது. எனக்கு ஏதோ கனவுல இருக்கிற மாதிரி ஒரு நிஜமாவே அவ்வளோ பெரிய அதிசயமா இருக்கு எங்களுக்கு.
இப்ப கனவுல
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நானே ஒரு ஆச்சரியமா பார்த்தேன். ஸோ பல இடங்கள் அலைஞ்சு
ஆனா ஆனா இதுக்காக சரி, இப்போ இவ்வளவு ஒரு மிராக்கிளா நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இவ்வளவு விஷயம் நடந்திருக்குன்ட்டு.
ம்
இதுக்காக நாங்க ட்ரீட்மெண்ட் டைம் இந்த பக்கவாத கம்ப்ளைண்ட்டுக்கு எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டோம்?
நாள் இல்லை சார், நேரம் மட்டும்தான்.
நேரம் மட்டும்தான். சரி, எவ்வளவு மணி நேரம் எடுத்திருக்கோம்?
ஆமாம் சார், மூணு மணி நேரம் இருக்கும் சார்.
மூணு மணி நேரம் தான். சரிங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல எங்களை ட்ரீட்மெண்ட் வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
ம் ஆமாம் சார்,
ஆனால் இப்போ பாருங்க, இப்போ வந்து நாம் என்னன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான காசு தான் வாங்குறோம்.
ஆமாம் சார்.
மற்றபடி ஒரு பேஷண்ட் எங்ககிட்ட வர்றவங்க கை இப்போ பார்க்குற மாதிரி கையெழுத்து உங்களுக்கு மாறிடுச்சு, பேச்சுமே மாறி இருக்கு, இன்னும் போக நல்லா பேச்சு வந்துடும்.
ம்
அதே மாதிரி முழங்கால் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ எப்படி இருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பிறகு?
ஃபேமஸ்.
அந்த ஆங்கிள் அவங்களால ஃபங்க்ஷன் ஆகலை.
ஓ, நீங்கள் அந்த லைனில் இருக்கிறதுனால
ஆங்கிள் லெக் ஆங்கிள்
ஆங்கிள் ஜாயிண்ட்டும் ஃபங்க்ஷன் ஆகலை,
நீங்கள் ஃபேமஸ் ஆயிடுவீங்க.
ஃபங்க்ஷன் ஆகலை.
அந்த குதிங்கால் வேலை
சரி, நான் ஃபேமஸ் ஆயிடுவேன்
ஆ
செய்யுது ஒன்று.
உங்களால், நான் ஃபேமஸ் ஆயிடுவேன்.
இப்போ முழங்கால் அவங்களோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதை இப்படி தூக்க முடியாது சார் அவங்கனால. தூக்கும் போது அது பாடியை முழுசா இப்படி அசைக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி போவாங்க.
பின்னாடி போவாங்க. இப்போ அவங்களாம் முழங்கால் அசைக்கிறாங்க,
ஆமா சார், வெறும் முழங்கால் மட்டும்தான் மட்டும்தான் அசையுது, பாடி அசையவே மாட்டேங்குது சார்.
பாடி அசையாம முழங்கால் அவங்கள அசைச்சிட்டாங்க ஒன் டே ட்ரீட்மெண்ட்ல.
ஆமா சார். ம்.
நீங்க சொல்லுங்கம்மா, அவங்க சொல்றது சரியா?
சரி.
ஆ சரி, இப்போ காலை இப்படி எத்தி காட்டுங்க மேல.
ம்.
Wow, what a surprise!
ம்.
பாத்தீங்களா? பாருங்க, உங்களால இப்படி காலே மேல தூக்குறது அவர் ஒரு சவாலா இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப ஒன் டே ட்ரீட்மெண்ட்ல அது பாருங்க, இப்ப சொன்னோன்னு நீங்க டக்குன்னு தூக்குறீங்க.
ம்.
<laughs>
ம்.
அப்ப இத ஒரு நூறு முறை டெய்லி பயிற்சியா இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எங்களை மாதிரி நீங்க மாறுவீங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு இந்த கம்ப்ளைண்ட் மாறும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
Okay okay.
ஆஹ் சரி, ஓகேம்மா.
ம்.
ஓகே, இந்த எங்களுடைய ட்ரீட்மெண்ட் அப்ரோச் இது வரையும் நாங்கள் நிறைய பக்கவாத பேஷண்ட்டை வந்து சரி பண்ணி லாரி ஓட்ட வச்சிருக்கோம், டிராக்டர் ஓட்ட வச்சிருக்கோம், என்ன வண்டி பைக் ஓட்ட வச்சிருக்கோம்.
ஆ.
ஆனால் இப்போ உங்களை இப்போ வேலைக்கு போகிற அளவுக்கு மாற்றிட்டோம்.
ம்.
<laughs> சரிங்களா? இப்போ எங்களுடைய ட்ரீட்மெண்ட் அப்ரோச் வந்து எப்படி இருக்கு? எங்க கிளினிக் ட்ரீட்மெண்ட் அப்ரோச்.
நல்லாவே இருக்கு சார்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயோ, நீங்க பேசுறது
<laughs>
நீங்க நீங்க பேசுறதுதான் எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
ஆஹ்
எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. பாருங்க, ஒன் டே ட்ரீட்மெண்ட் பக்கவாதத்துக்கு உங்களுக்கு இந்த பக்கவாதம் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒன்பது மாசம் சார்.
ஒன்பது மாசத்துக்கு பிறகு எனக்கிட்ட வந்து ஒரே ஒரு ட்ரை நீடிலிங் சிகிச்சை பண்ணி இவ்வளவு முன்னேற்றம்.
ம். ம்.
காலு மாறி இருக்கு, கையை மாறி இருக்கு, கையெழுத்து போட்டாங்க, பேச்சு மாறி இருக்கு, நட மாறி இருக்கு, எல்லாமே மாறி இருக்கு.
ம்.
இதன் பிறகு நாங்க சொல்லி கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னும் பெஸ்டா உங்க எல்லாமே மாறிடும்.
ம்.
சரிங்களா? ஓகே, நன்றிம்மா உங்களோட பேட்டிக்கு.
ம். ம். ம்.
நீங்க எதுவும் சொல்லணும்னா சொல்லுங்க.
ரொம்ப நன்றி சார்.
உங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. நீங்க என்ன சொல்றீங்க? உங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கு?
ஏ அவங்க ரொம்ப ஆக்சுவலா எனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும் சார். எல்லாம் யாருக்கு தான் பிடிக்காது அம்மான்னு. அவங்க என்- என்னோட உலகம் மாதிரி. ஆஹ் நாங்க வந்துட்டு ஒரு ஒன்பது மாசமா படாத பாடுபட்டுட்டோம். அந்த வேதனை எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த வேதனை இப்போ வந்துட்டு எனக்கு பெரிய ஒரு ப- என்ன தங்க புதையல் கிடைச்ச மாதிரி அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஓகே, தேங்க்யூம்மா,
எங்க அம்மாவை பழையபடி திருப்பி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஆ,
ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. Thank
இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது இன்ஸ்டாலே பார்க்கும்போது நிறைய பேரு வலிக்குமோ வலிக்குமோ அனு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க இந்த ஊசி போடும்போது வலிக்குமோ நினைக்கிறாங்க. ஆனா இப்ப ட்ரீட்மெண்ட் பயந்தீங்க.
நான் கூட பயந்து
ஆனா இது வலி அந்த அளவுக்கு இல்ல,
ஒண்ணுமே இல்லை,
வழியே இல்லை.
ஒண்ணுமே இல்ல, நல்லா இருக்கு. ஓகே,
ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் வாங்கும், எல்லாரும் வாங்கும், நல்லா ட்ரீட்மெண்ட்டு.
எல்லாரும் வாங்க.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது தான் சார் அவங்க வந்துட்டு சும்மா கதை விடுறாங்க, ஒரு நாள்ல சரியாகுமா stroke ன்னு சொல்லிட்டு.
Thank you, thank you so much. சொல்லுங்கம்மா. ஆ
நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் இவங்க எந்த அளவுக்கு மாறி இருக்காங்கன்னா.
ஓகே, தேங்க்யூம்மா.
Thank you sir.
Thank you.